Hi guys, welcome back to our channel. இது என்னுடைய ஃபஸ்ட்டு vlog. எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். வீடியோக்கு கீழே வந்து சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஃபங்க்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபங்க்ஷனுக்கு போய் ரொம்ப டேஸ் ஆச்சு, என்னடா ஒரு ஃபங்க்ஷனும் வர மாட்டேங்குதுன்னு நினைப்போம். அப்போல்லாம் ஒரு ஃபங்க்ஷனும் வராது. பட் ஒவ்வொரு டேஸ் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் ரெண்டு ஃபங்க்ஷன் வந்துரு. அதே மாதிரி தான் இன்றைக்கி ரெண்டு ஃபங்க்ஷனு. ஒன்று வந்து அம்மா ஊரில், ஒன்று வந்து எங்கள் ஊரில். அதுதான் சரின்னு சொல்லிட்டு லஞ்சுக்கு வந்து அம்மா ஊர் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு ஈவினிங் ரிசப்ஷனுக்கு எங்கள் ஊர் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். அதான் சரி ஹன்விதாவை வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு நானும் சின்ன பாப்பாவும் அம்மா ஊருக்கு போயிட்டு மா பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு லஞ்சுக்கு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு ஈவினிங் கிளம்பி இங்கே வந்துடுவோம். அதான் மார்னிங்கே அவருக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு அண்ட் லஞ்ச் செஞ்சுட்டு கிளம்பிட்டேன். நான் பேசிகிட்டு இருக்கும்போதே சின்ன பாப்பா வந்து நானும் பேசுகிறேன் நானும் பேசுகிறேங்கிறா. இருங்க அவளை காமிக்கிறேன்.
இருங்க, அவகிட்ட அவளை காமிக்கிறேன் இருங்க.
ஹாய்.
எங்க போறீங்க?
அக்கா இருக்கு.
காலையிலேயே நேரத்துல எந்திரிச்சு கிளம்பிட்டு எங்க போறீங்க?
பாட்டு ஊக்கு.
பாட்டி ஊருக்கு போறீங்களா?
ம்
சரி போலாம், பாய் சொல்லுங்க.
ம் பாய்.
ஹாய் சன்விதா, கிளம்பியாச்சா ஸ்கூலுக்கு?
ஹாய். கிளம்பியாச்சு.
சரி, நாங்க ஊருக்கு போயிட்டு ஈவினிங் நீ ஸ்கூல் விட்டு வரும்போது வந்துடுறோம்.
ம் சரி.
சரி, நீ வந்து ஏன் உனக்கு போ வரலான்னு இருக்குதா?
இல்லை.
சரி, உனக்கு நீ எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்டுருவாங்கல்ல, அப்போ வரலாம் சரியா?
ஆமாம். ம் ம் சரி.
ம் ஸ்கூலுக்கு ரெடி ஆயாச்சா?
ரெடி ஆயாச்சு.
சரி, மண்டே என்ன எக்ஸாமு?
ஹிந்தி.
சரி, நல்லா பண்ணு.
சரி, பாய்.
பாய்.
இப்போ தான் அம்மா வீட்டுக்கு வந்தேன். அம்மா காஃபி போட்டு கொடுத்தாங்க, குடிச்சிட்டு இருந்தேன். அம்மா என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு போய் பார்க்கலாம் வாங்க. நீ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நீ ஃபங்க்ஷனுக்கு கிளம்ப வேண்டியது தான். இருங்க அம்மா என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லியும் தொட்டுக்கறக்கு வந்து தக்காளி கடைஞ்சிருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் பால் கறவை மாடு வச்சுருக்குது. அதனால் டெய்லி நிறைய பால் கறக்கு. அதனால் தெ வெய்ய காலத்துக்கு வந்து தயிர் வந்து நிறைய உரையூற்றி மோர் கரைச்சி வச்சுருவோம். மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் போக வர குடிச்சிட்டே இருப்போம். அதனால தான் மார்னிங்கே எங்கள் அம்மா எந்திரிச்ச உடனேயுமே தயிரை வந்து மோராக கடைஞ்சி வச்சுருவாங்க. கடைஞ்சி வெண்ணெய் தனியாக எடுத்து வச்சு அது நெய்யாக உருக்கிடுவாங்க.
அதுக்குள்ளே எங்கள் அண்ணன் வந்து கொஞ்சம் சிஸ்டத்தில் வந்து ஒர்க் இருக்குது, கொஞ்சம் வந்து பாரு அப்படின்னு சொன்னான். சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹன்விதாவை வந்து சாரி லக்ஷிதாவை வந்து தூங்க வச்சுட்டு போய் சிஸ்டத்தில் போய் கொஞ்சம் நேரம் ஒர்க் பண்ணிட்டு வந்தேன். கரெக்டாக லக்ஷிதாவும் எந்திரிச்சிருந்தா. அப்புறம் நானும் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு லக்ஷிதாவே கொஞ்சம் ரெடி பண்ணிட்டேன். அவள் தூக்க கலக்கத்திலேயே தான் இருக்கிறா. வெயில் ப கரெக்டாக லஞ்சு டைமுங்காட்டி பயங்கர வெயிலாக தான் இருந்துச்சு. அதனால தான் பட்டு சேரீயெல்லாம் எதுவும் கட்டலை, சுடி தான் போட்டுக்கிட்டேன். நீ வெய்ய காலம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் சேரீயெல்லாம் கட்ட முடியாது, நாம் நல்ல நாளையே கட்ட மாட்டோம், நீ வெய்ய காலத்துலலாம் எப்படி கட்டுறது? அதனால தான் நான் சுடி போட்டுக்கிட்டேன். சரி நம்மளோட கம்ஃபர்ட்டை தானே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூக்க கலக்கத்தில் இருக்கிறா லக்ஷிதா. அதனால தான் எதுவுமே பேசலை. இல்லாட்டி உங்களுக்கு போடுறதெல்லாம் எனக்கு வேணும், எனக்கு அது வேணும், இது வேணும், எனக்கு அது போட்டு விடுங்க, இது போட்டு விடுங்கன்னு ஒரே ரவுசாக தான் இருக்குது. தூங்கி எந்திரிச்ச உடனே அப்படியே நான் ரெடி பண்ணுறேன். அதனால தான் திரு திருன்னு முழிச்சிட்ருப்பா முழிச்சிட்ருக்கிறா. இல்லாட்டியெல்லாம் இவ்வளோ அமைதியாக நிற்கிற ஆள்லாம் கிடையாது. இல்லாட்டி இந்த பட்டுப்பாவாடையெல்லாம் போடுறக்கே நிற்க மாட்டா. ஏதோ என்னமோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டுருக்கிறா. ஃபங்க்ஷன் கிளம்பிட்டோம். சரி நான் ஃபங்க்ஷன் போய் முடிச்சுட்டு வந்துட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நேராக எங்கள் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா ஹன்விதா வந்து பொறுப்பாக வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு படிச்சுட்டு இருந்தா.
ஹாய் ஹன்விதா.
ஹாய்.
எப்போ வந்த ஸ்கூல்ல இருந்து?
ஃபோர் ஓ கிளாக்குக்கு வந்தேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
படிச்சுட்டு இருக்க எக்ஸாமுக்கு.
என்ன எக்ஸாமு?
ஹிந்தி.
சரி, இன்னைக்கு எப்படி இருந்தது கிளாஸ் எல்லாம்?
நல்லா இருந்துச்சு.
ம்
Full and full Hindi revision மட்டும்தான்.
சரி, பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்ட?
பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசையும் ஆ, ஆ, தேங்காய் குழம்பும்.
லஞ்சுக்கு
லஞ்சுக்கு பிரியாணி, பீக்கிங்கா பாயாசம், அப்புறமா போண்டா, அப்புறமா பனானா, ரசம், அப்புறம் சாம்பார்.
என்ன biryani?
Vegetable biryani.
Morning snacks?
Morning snacks வந்து மார்னிங் ஸ்நாக்ஸ் வந்து மோர்.
Evening snacks?
Evening snacks வந்து பிஸ்கெட்டு பாலும்.
சரி, என்ன படிச்சுட்டு இருக்கிற ஹிந்தியில்?
Number names.
சரி படி, நான் டெஸ்ட் வைக்கிறேன்.
சரி.
ஈவினிங் ரெடி ஆகிட்டு அப்புறம் நாங்கள் நாலு பேருமே ஈவினிங் ரிசப்ஷனுக்கு கிளம்பிட்டோம். ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு டின்னருக்கு வந்துட்டோம். சின்ன பாப்பா விட்டுட்டு வந்துடலான் தான் பார்த்தோம். சரி காலையிலேருந்து ஒரே அலைச்சலாக அலைஞ்சிட்ருக்கறா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நானும் வருவேன் நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா. சரின்னு சொல்லிட்டு நானும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். மண்டபத்தில் அக்காவும் தங்கச்சியும் ஒரே ஆட்டம்தான். ஆனால் ஒன்றுமே சாப்பிடல, ஆனால் ஒரே ஆட்டம்தான். வீட்டுக்கு வரக்கே ரொம்ப லேட் ஆயிருச்சு. Okay guys, bye guys. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே கை.